Nuvali Viziyaadi ஊடக நேயர்களுக்கு சுப்பிரமணிய பாண்டியனின் அன்பு வணக்கங்கள். வேரும் திரிபும் பகுதியில் பதினேழாவது பகுதியில் நான் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்நிகழ்ச்சிக்காக இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இதுக்கு பின்னூட்டம் அளித்திருக்கிற மாணவி துர்கா, கவிஞர் தீபக்ராஜ், கவிஞரும் எழுத்தாளருமான அமராவதி அம்மையார் அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பழமொழி பார்க்க போகிறோம், அந்த பழமொழியில் பொருள் மாறி இருக்கா சொல் மாறி இருக்கா அப்படின்னு பார்க்கலாம். நம்ம பார்க்க போகிற பழமொழி மருந்தும் விருந்தும் மூன்று நாட்கள் அப்படிங்கிற பழமொழி தான். இந்த பழமொழி இன்றைக்கி எப்படி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு விருந்தாளி வீட்டுக்கு போகிறோன்னு வச்சிங்களேன், மூணு நாளைக்கு மேலே நம்ம அங்கே இருந்தோம்னா மதிப்பு இருக்காது, சரியாக கவனிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல் சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி இன்றைக்கி பழக்க புழக்கத்தில் அப்படி தான் இருக்குது. அதே மாதிரி மருந்தும் பார்த்திங்கன்னா மூணு நாள் தான், அதுக்கு மேற்பட்டு அந்த மருந்து சாப்பிடக்கூடாது, அது நமக்கு பலன் அளிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மருந்து மூணு நாள் தான், விருந்தும் மூணு நாள். இதுக்கு மேற்பட்டு இதை நம்ம வந்து நமக்கு இதை சாப்பிட்டோம்னாலோ மதிப்பு மரியாதை இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதனுடைய வேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தமிழர்கள், பண்டைய தமிழர்கள் நம்ம இந்த உணவு பழக்க வழக்கத்தை, உணவு முறையை தான் வந்து அவங்க அப்படி அந்த மாதிரி பிரித்து வச்சுருக்காங்க. எப்படிங்கிறது, இந்த வாரத்தில் இந்த ஏழு நாளை ஞாயிறு, செவ்வாய், வியாழன் இந்த மூணு நாளும் சூரிய நாட்களாக அவங்க பிரிக்கிறாங்க. இந்த சூரிய நாட்களில் நீங்கள் என்ன உணவு சாப்பிட்டீங்கனாலும் நல்லா விருந்து சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி, விருந்துக்கே போய் சாப்பிட்டாலும் சரி, இல்லை வீட்டிலேயே நம்ம விருந்து மாதிரி நல்லா தடபுடலாக நல்லா சாப்பிட்டாலும் சரி, அது நமக்கு வந்து நல்ல செரிமானம் ஆகும், நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க சொல்லியிருக்காங்க. அதே போல் திங்கள், புதன், வெள்ளி இந்த மூணு நாளும் சந்திர நாட்கள்னு சொல்கிறாங்க. இந்த சந்திர நாட்களில் நாம் சாப்பிட்ற சாப்பாடு அளவான சாப்பாடாக மருந்து மாதிரி நம்ம சாப்பிட்ணும். அப்போ தான் நம்ம சாப்பிட்டா தான் நம்ம உடம்புக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். மூணு நாள் விருந்து நல்லா விருந்து சாப்பிட்ற மாதிரியும், மூணு நாள் மருந்து சாப்பிட்ற மாதிரியும் நம்ம சாப்பாடை சாப்பிட்ணும். அப்போ தான் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மருந்து மூணு நாள், விருந்து மூணு நாள் அப்படின்னு பிரித்து வச்சுருக்காங்க. அந்த இன்னும் ஒரு நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா சனிக்கிழமை. அன்றைக்கி நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதோ, நம்ம உள் உட உடல் உறுப்புகளுக்கு ஓய்வு கொடுக்குறதோ இப்படி நம்ம செய்யலாம் அப்படிங்கிறது தான் நம்ம முன்னோர்கள் செஞ்சு வச்சுருக்காங்க. ஆக விருந்தும் மருந்தும் மூணு நாள் அப்படிங்கிறது நம்ம அந்த அதுக்காக இல்லை, இது நம்மளுடைய ஆரோக்கியத்துக்காக சொல்லப்பட்ட பழமொழி. அப்படி தான் நமக்கு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. என்ன நேயர்களே, உங்களுக்கு இந்த பழமொழியெல்லாம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் பிடிச்சிருக்கும் பட்சத்தில் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இதே போல் அடுத்த நிகழ்வு அடுத்த வாரம் இதே வேரும் திரிபும் பகுதியில் நான் உங்களை சந்திக்கும் வரை, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுப்பிரமணிய பாண்டியன். நன்றி, வணக்கம்.